ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூரை மீனை எப்படி கட்டிங் அண்ட் வெட்டிங் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், முழு சூரை இது ஒன்று வந்து நூறுரூபான்னு சொல்லி வாங்கியிருந்து. இது வந்து ஃப்ரெஷ் சூரை பார்த்துக்கோங்க. காலையில் தான் பிடிச்சிட்டு வந்து கடற்கரையில் வந்து ஏலம் போட்டதில் வாங்கிட்டு வந்திருந்து பார்த்துக்கோங்க. ஒன்று நூறுரூபா. இதை எப்படி வெட்டலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கத்திரி வச்சு சுற்றி இருக்கக்கூடிய இந்த சிறகு இதெல்லாத்தையும் நல்லா வெட்டி எடுத்துக்கிடுங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த சைடில் இருக்கிறது எல்லாத்தையும் இப்படி வெட்டி எடுத்துருங்க. இதுக்கு வந்து கத்தியும் கத்திரிக்கோலும் கண்டிப்பாக தேவை. கத்தி வந்து நல்லா ஷார்ப்பானதாக பார்த்து எடுத்துடுங்க. அப்போ தான் சீக்கிரம் வெட்டும் பார்த்துடுங்க. இல்லைன்னா மீன் வந்து ஒரு மாதிரி ஆயிரும் வெட்டும் போது. அதுக்கப்புறம் இந்த செவிள் பக்கத்தில் இப்படி கத்தி வச்சு ராவணிங்கனாலே தெரியும், இந்த இதில் வந்து கொஞ்சம் கட்டியாட்டு ஒரு தோல் இருக்கும் பார்த்துக்கோங்க செவிள் கிட்ட மட்டும். அதை மட்டும் இந்த மாதிரி வெட்டி எடுத்துருங்க ரெண்டு சைட்லேயும். அடுத்த சைடும் இப்படி ராவுனிங்கனாலே அது வந்து தட்டு தட்டுப்படும் பார்த்துக்கோங்க. அதை அப்படி கத்தி வச்சு வெட்டி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் அப்படியே வச்சு தலையை தனியாக வெட்டி எடுத்துட்டு பாருங்கள், இப்படி தலையை தனியாக வெட்டி எடுத்துருங்க. ரொம்பவே ஃப்ரெஷ் மீன் பார்த்துக்கோங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டி தரேன் பாருங்கள். பாருங்கள், ரத்தம் எப்படி சொட்டு சொட்டாக வருது பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வயிற்றுக்குள்ளாடி இருக்கக்கூடிய இந்த வேஸ்ட் எல்லாத்தையும் அப்படியே எடுத்துருங்க வெளியே. அடுத்தது கத்தியை வச்சு அப்படியே நடுவில் அந்த முள் இருக்கும், அதுக்கு மேலேயே அப்படியே நடுவில் வச்சு ஒரு வெட்டு அப்படியே நேராக இழுத்தீங்கன்னா அப்படி மீன் வந்து ரெண்டு துண்டாட்டு வந்துடும் பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, இப்படி ரெண்டு பீஸாட்டு வந்துடும். அப்போ கட் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது துண்டு துண்டாக வெட்டிட்டு பாருங்கள், நான் எப்படி வெட்டுக்கேன்னு பாருங்கள், அந்த மாதிரி வெட்டிக்கிடுங்க.
இப்படி வெட்டினதுக்கப்புறம் அடுத்தது தலையை எப்படி வெட்டணும்னு பார்க்கலாம். தலையை எடுத்து இந்த ரெண்டு செவலையும் விரித்து வச்சுட்டு அந்த உள்ளாடி இருக்க சிறகை ஒரு நகத்தை வச்சு குத்துனா இந்த பக்கம் வந்துடும் பார்த்துக்கோங்க. அதை அப்படியே எடுத்து வெளியே போட்டுட்டு கத்திரி வச்சு அந்த ரெண்டு செவுள் சைடையும் இந்த மாதிரி வெட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி வெட்டி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் அந்த நடுவில் ஒரு கூம்பு மாதிரி ஒன்று இருக்கும், அதையும் வெட்டி எடுத்துருங்க. அவ்வளோந்தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.